வணக்கம். மாலை நியூஸ் செய்திகள். தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக திருநெல்வேலி சென்றார். அப்பொழுது அவருக்கு மதுரை பாண்டி கோவில் அருகே உள்ள ரிங் ரோட்டில் முதலமைச்சர் அவர்களுக்கு கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு வரவேற்பு அளித்தார். இந்த நிகழ்ச்சியில் வருவாய் மற்றும் பேரிடர் துறை அமைச்சர் RB Udhayakumar, சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜன் செல்லப்பா, மாணிக்கம் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர், இந்த வருடம்தான் ஏழை மக்கள் பொங்கல் பண்டிகையை மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சியுடனும் கொண்டாடினர். பொங்கல் பரிசாக ரூபாய் 1000 கொடுத்ததை பொறுத்து கொள்ள முடியாத சிலர் வதந்திகளை பரப்பி வருகின்றனர். அதிமுக ஏழை கட்சி, ஏழைகளுக்காகவே செயல்படும் கட்சி என்று கூறினார். பழனி தைப்பூச திருவிழாவிற்கு தமிழக துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பழனிமலைக்கு ரோப்காரில் வந்தார். அவரை பழனி கோவில் இணை ஆணையாளர் செல்வராஜ் வரவேற்றார். OPS Palanimalai மீது ஆனந்த விநாயகரை தரிசித்த பின் முருகன் சன்னதிக்கு சென்று சிறப்பு பூஜைகள் செய்து முருகனை தரிசித்து பிரசாதங்களை பெற்றுக்கொண்டார். பின்னர் போகர் சமாதியில் உட்கார்ந்து பிரார்த்தனை செய்த பின் ரோப்காரில் புறப்பட்டார். உள்ளதை உள்ளபடி உண்மையை உரக்கச் சொல்லும் சமூக அரசியல் மாற்றத்திற்கான முழுமையான இதழ் நல்லாட்சி. மதுரை அருகே உள்ள தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டு விழாவிற்காக ஜனவரி 27ஆம் தேதி பிரதமர் மோடி மதுரை வருகிறார். அடிக்கல் நாட்டு விழா முடிந்த பிறகு மதுரை ரிங் ரோடில் மண்டேலா நகர் அருகே வாஜ்பாய் திடலில் பாஜக கட்சி சார்பில் பொதுக்கூட்டம் நடக்கிறது. மதுரை உள்ளிட்ட 10 பாராளுமன்ற தொகுதிகளிலிருந்து கட்சியினர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக சிறப்பு ஏற்பாடுகள் நடைபெற உள்ளது. இதற்காக மாநாடு நடைபெறும் இடத்தில் முகூர்த்த கால்கோள் நடுவிழா இன்று நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் அமைச்சர் நயினார் நாகேந்திரன், துணைத் தலைவர்கள் அரசுகுமார், மகாலட்சுமி, ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட 100 பேர் கலந்து கொண்டனர். அதன் பிறகு செய்தியாளர்களிடம் சந்தித்த போது, பந்தக்கால் நடுவதை வெற்றிகரமாக நிறைவு செய்திருக்கிறோம். மறுபடியும் பிப்ரவரி 10, 19 தேதிகளில் பிரதமர் தமிழகம் வருகிறார். மதுரையில் நடைபெறும் 27ஆம் தேதி பொதுக்கூட்டம் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையும். 1300 கோடி செலவில் அமையும் எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரைக்கு பெரும் வரப்பிரசாதம் என்று கூறினார்கள். முதல்வர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ள கொடநாடு விஷயம் குறித்து கேள்விக்கு அவர் கூறியது, கொடநாடு வழக்கில் சட்ட ரீதியாக சந்திப்பேன் என முதல்வர் சொல்லியிருக்கிறார். குற்றச்சாட்டுகளை மட்டுமே வைத்து கூறக்கூடாது. கொடநாடு வழக்கில் தற்பொழுது அதில் கைது செய்யப்பட்ட இருவருக்கும் திமுகவினர் தான் ஜாமீன் கொடுத்திருக்கிறார்கள். எனவே திமுகவின் சதி இதில் இருப்பது தெரிகிறது என்று அவர் கூறினார்.
மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் 27ஆம் தேதி மதுரைக்கு வருகையை ஒட்டி இன்று இந்த வெற்றி திடலில் நாங்கள் பந்தக்கால் நடுவதை நாங்கள் இன்று வெற்றிகரமாக நிறைவு செய்திருக்கிறோம். இன்று இந்த வாஜ்பாய் திடலில் ஆரம்பமாகிறது பணிகள். இங்கு 27ஆம் தேதி மதுரைக்கு வரும் பிரதமர் மறுபடியும் தமிழகத்திற்கு பிப்ரவரி 10ஆம் தேதியும் வருகிறார்கள், 19ஆம் தேதியும் வருகிறார்கள். ஆக தமிழகத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்தை இந்த திடல் பார்க்க போகிறது. இதை சுற்றியுள்ள 10 பாராளுமன்ற தொகுதியை சார்ந்த வாக்குச்சாவடி பொறுப்பாளர்களும் பணியாளர்களும் தொண்டர்களும் இங்கே வருவார்கள். தமிழகத்தில் மரியாதைக்குரிய மோடி அவர்களின் இந்த வருகை மிக பிரம்மாண்டமாக அமையும். அதே நேரத்தில் அரசியலில் ஒரு திருப்பு முனையாக அமையும் என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாமன்னர் திருமலை நாயக்கர் 436வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரையில் உள்ள அவரது சிலைக்கு அமைச்சர் பெருமக்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா 2011 முதல் 16 வரை தமிழகத்திலே 65 மணி மண்டபங்களும் 4 நினைவுச் சின்னங்கள் மற்றும் 2 அரங்கம் கட்டி தந்து தலைவர்களுக்கு புகழ் சேர்க்கும் வகையில் மாமன்னர் திருமலை நாயக்கர் பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்ததை மட்டுமல்லாமல் இன்று மாமன்னருக்கு 436வது பிறந்த நாள் விழாவிற்கு செய்தித்துறை அமைச்சர் கடம்பூர் ராஜு, கூட்டுறவு அமைச்சர் செல்லூர் ராஜு, வருவாய்த்துறை அமைச்சர் RP Udhayakumar மற்றும் ராஜன் செல்லப்பா, கண்ணன் மற்றும் கழக தோழர்கள் அனைவரும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
2011லிருந்து 16 வரை மட்டும் தமிழகத்தில் 65 மணிமண்டபங்களையும் 4 நினைவு சின்னங்கள், 2 அரங்கங்களை கட்டி மாண்புமிகு அம்மா அவர்கள் தலைவர்களுடைய புகழுக்கு பெருமை சேர்த்தார்கள். அந்த வகையில் மாமன்னர் திருமலை நாயக்கர் பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று 50 ஆண்டு கால கோரிக்கையை மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அரசு விழாவாக அறிவித்து இன்றைக்கு 436வது பிறந்த நாள் விழா அரசு விழாவாக சிறப்புடன் கொண்டாடப்படுகின்றது. அரசின் சார்பில் இன்றைக்கு இங்கே உள்ள மதுரையில் இருக்கின்ற மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு இன்றைக்கு அரசின் சார்பாக மரியாதை செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வேலூர் மாவட்டம் இந்தியன் வங்கியில் பணிபுரியும் தற்காலிக கடைநிலை ஊழியர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றக் கோரி மாநில அளவில் வேலூர் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் முன்பாக இந்தியன் வங்கி ஊழியர் அசோசியேஷன் வேலூர் மற்றும் திருவண்ணாமலை மண்டலங்கள் மாநில உதவித் தலைவர் மா முத்து தலைமையில் கோரிக்கை முழக்கம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் குடியாத்தம் கிளை இந்தியன் வங்கி செயற்குழு உறுப்பினர் ராமமூர்த்தி, நெமிலி கிளை செயற்குழு உறுப்பினர் ரமேஷ்குமார் ஆகியோர் முன்னிலையில் சட்டப்படியான ஊதிய உயர்வு கோரியும் சட்டப்படியான போனஸ் தொகை கோரியும் பணி நிரந்தரம் செய்ய கோரியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வேலூர் மாநகர தொழிற்சங்க கூட்டமைப்பு கன்வீனர் சி ஞானசேகரன், வேலூர் மாவட்ட செயலாளர் தங்கவேலு, பொதுச் செயலாளர் சி ராமன், மத்திய அரசு ஊழியர் மகா சம்மேளனம் வேலூர் பெருமாள் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். நிறைவாக இந்தியன் வங்கி விருப்பாச்சிபுரம் கிளை பார்த்திபன் நன்றி உரை கூறினார்.
திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் கோவில் தைப்பூச தெப்ப திருவிழா நடைபெற்றது. இதில் அம்மன் தெப்பத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து இரவு வீதி உலா வந்து காட்சியளித்தார். தமிழகத்தில் உள்ள அம்மன் ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்ற ஸ்தலமாக சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் ஆகும். இந்த ஸ்தலத்திற்கு திருச்சி மாவட்டம் அல்லாது தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் இந்தியாவில் உள்ள பிற மாநிலங்கள் மற்றும் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற வெளிநாடுகளிலிருந்தும் பக்தர்கள் வந்து சென்று தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தி வருகின்றனர். இறுதி நாளான நாளை 22ஆம் தேதி காலை 6 மணிக்கு வட திருக்காவேரியிலிருந்து அம்மன் கண்ணாடி பல்லக்கில் எழுந்தருளி நொச்சியம் மண்ணச்சநல்லூர் வழியாக நடைபாதை உபயங்கள் சுண்டருளி இரவு 10 மணிக்கு அஸ்தான மண்டபம் சேர்தலும், இரவு 11 மணிக்கு அம்மனுக்கு அபிஷேகமும், இரவு 12 மணிக்கு கேடயத்தில் அம்மன் திருவீதி உலா வந்து திருக்கோவில் சேர்ந்து அர்த்தஜாம பூஜை நடைபெற்று திருக்கோவில் நடை சாத்துதல் நடைபெறும் என்று ஆலயத்தின் குறிப்பு கூறுகிறது. பழனி அருள்மிகு பெரியநாயகி அம்மன் திருக்கோவில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு திங்கட்கிழமை தைப்பூச திரு தேரோட்டம் நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை திருக்கல்யாணம் மற்றும் வெள்ளி தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. ஆறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி அருள்மிகு பெரியநாயகி அம்மன் கோவில் தைப்பூச பெருவிழா கடந்த ஜனவரி 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் விழாவை முன்னிட்டு தினமும் வள்ளி தெய்வானை சமேதர் முத்துக்குமார சுவாமி, வெள்ளி காமதேனு, வெள்ளி யானை, வெள்ளி ஆட்டுக்கிடா உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் 4 ரத வீதி உலா எழுந்தருளியுள்ளார். நிறைவு நாள் நிகழ்ச்சியாக வரும் ஜனவரி 24ஆம் தேதி அன்று தெப்பத்தேருலா மற்றும் திருக்கொடி இறக்கம் நடைபெறுகிறது. தமிழர்களின் உயிர் துடிப்பாய் அனைத்து செய்திகளையும் தாங்கி வெளிவருகிறது மாலை நியூஸ். எளிய முறை வைத்தியம்.
அனைவருக்கும் வணக்கம். சர்க்கரை நோய், அதனால் வரக்கூடிய புண்ணு, குழி புண்ணு, இதான் பிரச்சனையாகும். நான் ஆங்கில மருத்துவர் தான். MBBS Madurai மருத்துவக் கல்லூரியில் படித்தவன் தான். எல்லாத்துக்கும் இயற்கை வைத்தியம் சொல்ல மாட்டேன், நான் எல்லாத்துக்குமே சொல்ல மாட்டேன். அலோபதினால சேலஞ்சாக இருக்கக்கூடிய, அலோபதினால சில ஆங்கில மருத்துவத்தினால ஒரு சிக்கல் வரக்கூடியதை நம்ம இயற்கை வைத்தியம், நம்ம சித்த மருத்துவம், ஆயுர்வேதிக் மருத்துவத்தில் தான் இயற்கை மருத்துவம் வருது. அதில் நான் ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறேன். அதனால் நான் அலோபதி டாக்டரு, நீங்கள் இயற்கையான வைத்தியமே சொல்கிறீங்களே, அப்போ இயற்கை வைத்தியம் தான் பார்க்குறீங்களா, அலோபதி நீங்கள் பார்க்குறது இல்லையான்னு சொன்னால் அது தப்பு. நான் அலோபதி வைத்தியம் தான் பார்த்துட்டு இருக்கேன், அலோபதி மருத்துவம் தான் செய்கிறேன். 100க்கு 99% அலோபதி வைத்தியம் தான் பார்த்துட்ருக்கேன். 1% இந்த கிட்னிக்கான கல், மூட்டு வலி, சர்க்கரை நோய்க்கான குழிப்புண்ணு, இந்த இன்னும் நிறையா இருக்குது. அந்த மாதிரி வரக்கூடிய இதுக்கு மட்டும் சேலஞ்சாக இருக்கக்கூடிய அலோபதி வைத்தியத்தினால சரி பண்ண முடியாத சில காரணங்களுக்காக, இப்போ குழிப்புண்ணு உதாரணம் எடுத்துங்களேன்.
இந்த சர்க்கரை நோயினால் குழிப்புண்ணு வருது. என்ன பண்ணுவோம்? அலோபதியில் என்ன பண்ணுவோம்? அந்த விரலை கட் பண்ணணும், அந்த காலை கட் பண்ணணும் அப்படின்னு தானே போகணும். விரலை கட் பண்ணுறது, காலை கட் பண்ணுறது எங்களுக்கு ஈஸி. ஆனால் ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்பத் தலைவன் உழைச்சிக்கிட்டு இருக்கவர், இவர் உழைச்சி தான் அந்த குடும்பத்தை வந்து 4-5 பேரை காப்பாற்றணும்னு சூழ்நிலை வந்தார். குழிப்புண்ணு வந்துச்சு, உடனே காலை கட் பண்ணி விட்டோன்னா அவர் போய் எப்படி உழைப்பார்? உழைச்சி எப்படி குடும்பத்தை காப்பாற்றுவார்? குடும்பத்தை மேம்படுத்தினா குடும்பம் போயிரும் இல்லையா? அதுலேருந்து நம்மளை அவர் காப்பாற்றணும்ல. அதனால அதை ஒரு டாக்டர்ஸ் கண்டுபிடிக்கணும். மருத்துவர்னா சரி, குழிப்புண்ணு சர்க்கரை நோயினால குழிப்புண்ணு வந்துருச்சு, இந்த குழிப்புண்ணு வந்து காலை கட் பண்ணாமல் உடல் உறுப்புகளை வந்து எடுக்காமல் இந்த குழிப்புண்ணை ஆத்துறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்ல. நியாயமான விஷயம் தானே. அதுக்கு தான் ஒரு வைத்தியம் வந்து புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். புதுசு இல்லை, காலங்காலமாக வந்து சித்த குருமார்கள், ஞான குருமார்கள், நம்முடைய இயற்கை வைத்தியம் எல்லாம் சொல்லுது. நான் புதுசாக ஒன்றும் சொல்ல, அதை வந்து எடுத்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அதாவது சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னா ஒரு பெரிய பயம். சர்க்கரை நோய் வந்துருச்சு, இந்த மாதிரி வந்து பெரிய பிரச்சனை ஆக போகுது, நம்ம உடனே வந்து கிட்னி அடியாயிரும், கண் அடியாயிரும், செத்து போயிடுவாங்க அப்படின்ற பயமெல்லாம் வேண்டாம். இன்றைக்கி எடுத்துக்கிட்டீங்கன்னா 100க்கு 99% சர்க்கரை நோய் இருக்கும். காரணம் நம்முடைய சாப்பாடு முறைகள், நம்முடைய உடல் உழைப்பு முறைகள், இதெல்லாம் சேர்ந்து வந்து பல காரணங்கள் இருக்குது. அதனால சர்க்கரை நோய் இருக்குது. இப்போ குழிப்புண்ணு வந்துருச்சு, சர்க்கரை நோயினால் புண்ணு வந்துருச்சு, சர்க்கரை வந்து கண்ட்ரோலே ஆகலை, இன்சுலின் போடுறோம், மாத்திரை கொடுக்குறோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்னு கண்ட்ரோல் ஆகலை. ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கருஞ்சீரகம், பார்லி, கோதுமை, கருஞ்சீரகம், பார்லி, கோதுமை, இதை மூணையும் வறுத்து தனி டப்பாவில் போட்டு வச்சுங்க. இந்த கருஞ்சீரகத்தில் ஒரு டீஸ்பூன், வறுத்த பார்லியில் ஒரு டீஸ்பூன், கோதுமையில் ஒரு டீஸ்பூன் எடுத்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றி 1 டம்ளர் வத்துற வரைக்கும் காய்ச்சி அந்த 1 டம்ளர் தண்ணியை வடிகட்டி டெய்லி காலையில் நைட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை வந்து கண்ட்ரோலில் வந்துடுது. இன்சுலின் போடுறதை நிறுத்திக்கலாம், மாத்திரையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கொண்டு வந்துடலாம். இதை மட்டும் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா சர்க்கரை நோய் வந்து கண்ட்ரோலில் வந்துடுது. அதாவது கருஞ்சீரகம், பார்லி, கோதுமை, இதை மூணையும் வறுத்து 3 டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு 3ல ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றி 1 டம்ளர் வத்துற வரைக்கும் காய்ச்சி அந்த 1 டம்ளரை வடிகட்டி குடிச்சிட்டு காலை நைட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சர்க்கரை வந்து கண்ட்ரோலில் வந்துடுது, சுகர் கண்ட்ரோலில் வந்துடுது. சரி, குழிப்புண்ணுக்கு என்ன, சர்க்கரை கண்ட்ரோலில் வந்துடுது, குழிப்புண்ணு ஆற மாட்டேங்குதே அப்படின்னா அப்போ குழிப்புண்ணுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த மூணை சாப்பிட்டு வந்தாலே சர்க்கரை பகுதி கண்ட்ரோல் ஆகி குழிப்புண்ணு வந்து லேசாக ஆறுறதுக்கான அறிகுறி தெரிஞ்சிடும். வேறு ஒன்றும் வேண்டாம். நீங்கள் கோயம்பேடு மார்க்கெட்டு அல்லது இந்த கீரை விற்கக்கூடிய தாய்மார்கள்ட்ட கேட்டிங்கன்னா தலைவெட்டி இலைன்னு ஒன்று இருக்குது. தலைவெட்டி இலை, அந்த தலைவெட்டி இலையை வந்து பறிச்சுக்கிட்டு வந்து அந்த குழிப்புண்ணில் நல்லா இலையை கசக்கிட்டு அந்த குழிப்புண்ணில் வந்து அந்த சாறை விட்டுட்டு அந்த கசக்கின இலையை அந்த குழிப்புண்ணு மேலே வச்சு ஒரு பேண்டேஜ் ரோல் போட்டு கட்டி விட்டிங்கன்னா 2 நாளையில் புண்ணு காண போயிடும்.
பாருங்கள், என்ன ஒரு அற்புதமான வைத்தியம் பாருங்கள். தலைவட்டி இலை ரோட்டில் கிடைக்கிறது, கீரை விற்கக்கூடிய நம்ம தாய்மார்கிட்ட கேட்டாலும் சரி, கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போனாலும் சரி, தலைவட்டி இலை கிடைக்கும். அந்த தலைவட்டி இலையை வாங்கிட்டு வந்து சர்க்கரை நோய் இருக்கக்கூடிய அந்த குழி புண்ணுக்கு அதை நல்லா கசக்கிட்டு அந்த சாறை பிழிஞ்சு விட்டுட்டு அந்த சாருக்கு மேலே அந்த புண்ணுக்கு மேலே இந்த இலையை வந்து வச்சு நல்லா பேண்டேஜ் கட்டி விட்டிங்கன்னா ஒரு நாள் விட்டு 2 நாள் விட்டு கட்டினீங்கன்னா போதும். 2-3 நாளில் புண்ணு ஆறுறதுக்கான அறிகுறி தெரிஞ்சிடும். சிவப்பு கலரில் வர அறிகுறி தெரிஞ்சிடும். ஒரு வாரத்தில் சரியாக போகும் சார். அப்போ சர்க்கரைக்கு வந்து எளிமையான வைத்தியம் சொல்லியிருக்கேனா, கோதுமை பார்லி கரிஞ்சீரகம் சொல்லிட்டேன்னா, குழி புண்ணுக்கு வந்து தலைவட்டி இலை சொல்லிட்டேன்னா, இதெல்லாம் நல்லா பயன்படுத்துங்க. நம்ம வந்து பிறந்தது வைத்தியம் பார்க்குறதுக்காக மட்டும் இல்லை. நம்ம பிறந்து நமக்கு நிறைய வேலை இருக்குது. குழந்தை குட்டியை பார்க்கணும், செய்யணும், வாழ்க்கையில் வந்து நிறைய அச்சீவ் பண்ணணும், நிறையா சாதிக்கணும், இபி பில் கட்டணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நிறைய வேலைகள் இருக்குது. நம்ம பிறந்ததே வந்து எந்திரிச்சோடனே காலைல எந்திரிச்சோடனே வைத்தியம் பார்க்குறதுக்காக இல்லை. நோய் வரும், எல்லாருக்கும் நோய் வரும். உங்களுக்கு மட்டுமில்லை, எனக்கு மட்டுமில்லை, எல்லாருக்கும் நோய் வரும். இந்த நோயை வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய, இந்த பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காலங்காலமாக வந்து சித்த குருமார்கள், ஞான குருமார்கள் நமக்கு சொல்லி இருக்கக்கூடிய இந்த அலோபதின்றது நானும் அலோபதி டாக்டர் தான், MBBS doctor தான், அலோபதி படித்தவன் தான். அலோபதின்றது வந்து கொஞ்ச நாள் தானே ஆகுது, 300 வருஷமா 400 வருஷமாக தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி நம்ம என்னத்தை பண்ணோம்? சித்தர்கள் குருமார்கள் சொன்ன இயற்கை வைத்தியம் தானே பண்ணோம். அந்த வைத்தியத்தை எடுத்து சொல்கிறேன். இந்த வைத்தியத்தை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. பயன்படுத்தி சர்க்கரை நோய் வந்து தவிருங்க. சர்க்கரை நோய் வராமல் வந்து பாதுகாத்துங்க. சர்க்கரை நோயினால் வரக்கூடிய அந்த குழிப்புண்ணை வந்து சீக்கிரம் ஆற்றி நீங்கள் விரைவில் வந்து குணமடைஞ்சு நீங்கள் வந்து நல்ல ஆரோக்கியத்துடன் 100 வருஷம் வந்து வாழக்கூடிய வகையில் வந்து இந்த வைத்தியமெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க. அடுத்த முறை வந்து வேற ஒரு நோய்க்கு எளிமையான இயற்கை வைத்தியத்திற்கான ஒரு வழிமுறையோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
தமிழர்களின் உயிர் துடிப்பாய் அனைத்து செய்திகளையும் தாங்கி வெளிவருகிறது மாலை நியூஸ். இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.